Praise Lord. இயேசு கிறிஸ்து மூலம் இந்த காலை வேளையில் உங்களை வாழ்த்துக்கிறேன். விசேஷமான இந்த நாளிலே கூட உங்களை சந்திப்பது மிக மகிழ்ச்சியான தருணம். ஒரு காரியத்தை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த மாலை வேளையில் உங்களுக்கு என்ன பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்னா, இந்த நாட்களிலே அதிகமான மன அழுத்தங்கள், அதிகமான டிப்ரெஷன், அதிகமான பயங்கள், அதிகமான திகில்கள் நிறைய வாழ்க்கையில், நிறைய மனிதனுடைய வாழ்க்கையில் இப்போ அதிகமான என்ன உண்டாகுதுன்னா மன உளைச்சல்கள், அதிகமான மன உளைச்சல். எங்கே பார்த்தாலும் இந்த டிப்ரெஷன்ஸ், டிப்ரெஷன் சொல்லப்படுகிற ஒரு வியாதியை எல்லா எல்லா இடத்துல நம்ம கேள்விப்படுகிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த மாலை வேளையில் நான் உங்களோடு பேசிக்கொண்டிருக்க இந்த நேலையில் உங்களுக்கு கூட இப்படிப்பட்ட மன அழுத்தத்தில், டிப்ரெஷனில் ரொம்ப நீங்கள் உடஞ்சி போயிருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் உங்களுக்காக எனக்காக என்ன பண்ணாரு? நொறுக்கப்பட்டார். எப்படிப்பட்ட நொறுக்கப்பட்டார்னா, கல்வாரி சிலுவையில் நம்ம செஞ்ச பாவத்தை நமக்காக சிலுவையில் தன்னை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். பிதா ஒரே பேரான குமாரன் நமக்காக இவ்வளவா அன்பு கூர்ந்தான் பைபிள் சொல்லுது. தேவ பிள்ளைகளே, உங்கள் மன அழுத்தத்தை, உங்களோட டிப்ரெஷன்ஸை கர்த்தர் மாற்ற அவர் விரும்புகிறார். இந்த மாலை வேளையில் உன் டிப்ரெஷனை, உன் மன அழுத்தத்தை, உன் பயத்தை அவர் போர்க்க விரும்புகிறார். உன்னோட பயத்தை அவர் மாற்ற விரும்புகிறார். நீ செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, இயேசுவை என்ன பண்ணுங்க, அவரோடு கூட பேசுங்க. அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்து இருந்த நாட்களில் மத்தேயு, லூக்கா, மார்க்கு எல்லா இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து கப்பலில் அவரோடு பயணித்து கொண்டு வர்றாரு. ஆனால் இயேசுவோட யாரும் என்ன பண்ணுங்க பேசலை. இயேசு நல்லா அயர்ந்து தூங்கிட்டு இருந்தார். அப்போது அயர்ந்து தூங்கும் போது பெரிய காற்றும் கடலும் பொங்கி வளர்ந்தது. உடனே அவங்க சொன்னாங்க, ஐயரே நாங்கள் மடிஞ்சு போகிறோம், உங்க அக்கறை இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. அவருக்கு அக்கறை இல்லாமல் கூட இருக்கிறாரு? இல்லை, அவர் அக்கறையோடு தான் கூட இருந்தார். அவர் சொன்னார், அற்ப விசுவாசிகளை ஏன் சந்தேகப்படுறேன்னு சொல்லி தன் கைகளை நீட்டி என்ன சொன்னார், அந்த காற்றும் கடலை அதட்டி போட்டார். அதுபோல தான் நிறைய நேரங்களில் இயேசு நம்ம கூட இருந்தும் அநேக நேரங்களில் நமக்குள்ள இருக்கிற அற்ப விசுவாசங்கள், க எப்படி சொல்றதுன்னா, ஒரு சில நேரங்களில் நம்முடைய நம்முடைய விசுவாசம் குறைந்து போன விசுவாசம், குன்றி போன விசுவாசம், நமக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை நமக்குள்ள அநேக நேரத்தில் பார்க்க முடியல. விசுவாசத்தை காண்பீரோன்னு வசனம் சொல்லுது. அநேக நேரத்தில் விசுவாசத்தை பார்க்க முடியாத அளவுக்கு நமக்குள்ள நம்பிக்கையற்ற தன்மைகள். ஏன்னா ஒருவர் சேரக்கூடாத மெய்யான ஒளியில் இருக்கிற சர்வ வல்லமுள்ள தெய்வம் உங்களுக்காக எனக்காக பலியானாருங்கிறத அநேக நேரத்தில் நம்புறதெல்லாம் போயிடுறாங்க. அநேக வாழ்க்கையில பாவத்தோடு மரித்து போகிறாங்க. திடீர் மரணங்கள், அதிகமான மரணங்களை கேள்விப்படுகிறோம். எங்கே பார்த்தாலும் மரணம், மரண செய்திகள் கேள்விப்படுகிறது. அதெல்லாம் கேட்கும்போது ஒரே விஷயம் தெரியுது எனக்கு, ஒரே விஷயம் உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், பகிர்ந்து கொள்கிறேன். தேவ பிள்ளையே, எப்போதும் நீங்கள் ஆயத்தமாக இருங்க. இயேசு கிறிஸ்து எப்போ வருவார்னு நம்ம நீங்கள் நமக்கு தெரியாது. அவர் எப்போ வேணால் வரலாம். நான் பேசிக்கொண்டிருக்கிற நேரத்தில் கூட வரலாம். அநேக நேரத்தில் மரணங்கள் வரலாம், திகில்கள் வரலாம், நிறைய வரலாம். ஆனால் அந்த விசுவாசம் என்கிற அந்த ஒம்பது வரத்தில் இருக்கிற ஒரு வரம், விசுவாச வரம், இன்னைக்கு அது நிறைய இடங்கள்ல குறைந்து போயிருக்குது. அதனால தான் பயம், திகில், கலக்கங்கள். அது சீசர்கள் சொன்னது மாதிரி தான் இன்னைக்கு அநேக நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கூட ஒரு சில பயங்கள் இருக்குது. தேவ பிள்ளையே, இது கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் கூட ஒரு சில பயம் இருக்கலாம். எதிர்காலத்தை குறித்து பயம் இருக்கலாம், எதிர்காலத்தை குறித்து குறித்து கவலை இருக்கலாம், கடன் பிரச்சனை குறித்து கவலை இருக்கலாம், வியாதி குறித்து கவலை இருக்கலாம், ஏதோ ஒரு பயம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஆனால் தேவ பிள்ளையை உங்களுக்கு பார்த்து சொல்லுகிற, தேவோட வார்த்தை சொல்லுகிற தேவ பிள்ளையை பயப்படாத, கர்த்தர் உன்னை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உன்னை அழைத்தவர் உயிருள்ளவராக இருக்கிறார். தேவ பிள்ளைகளை, நான் ஒரு நாளும் உங்களை கைவிட மாட்டார். சரிங்களா? அதனால் நீங்கள் நம்புங்க. உங்கள் மன அழுத்தத்தை, உங்கள் டிப்ரெஷன்ஸை எல்லாத்தையும் அவர்கிட்ட தூக்கி போடுங்க. ஆண்டவரே என்னால் முடியலன்னு சொல்லுங்கள். நிச்சயமாக உங்கள் மன அழுத்தத்தை, நிறைய பேர் தூங்கவே முடியல, நிறைய பேர் தூக்கவே முடியல. மன அழுத்தத்தோடைய முதல் பிரச்சனை தூங்க முடியறதில்ல. தூக்கம் நைட் நேரத்தில் ரொம்ப நேரம் வரதில்லை. ஒரு மணிக்கு மேலே தூக்கம் வருது, ரெண்டு மணிக்கு மேலே தூக்கம் வருது. அப்படி நிறைய பேர் இருக்கிறீங்க. தூக்கம் சரியாக இல்லாமல் நிறைய பேர் இருக்கிறீங்க. தூங்க முடியல நிறைய பேர்த்துடைய வாழ்க்கையில். வசனம் சொல்லுது, நீதிமானுக்கு வருகிற நித்திரை இன்பமாக இருக்குன்னு சொல்லுது. அநேக நேரத்தில் இன் இரட்டில் தான் ரொம்ப நேரம் முழிச்சுட்டு உட்கார்ந்துருக்கிறீங்க. தேவ பிள்ளைய உன் இருதய சமாதானம் இல்லாமல் இருக்குது. யாருக்கு வேதனை, யாருக்கு கண்ணீர், சிவந்த கண்கள் பைபிள் சொல்லுது. ஒரு சில பாவம் உன் கயிறத்தில் இருக்கிறனால தான் உனக்கு மன அழுத்தம். ஒரு சில பாவத்தோடு நீ இருக்கிறனால தான் உனக்கு உனக்கு மன அழுத்தம். ஒரு சில ஒரு சில தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான காரியத்தை நீ செய்யறதுனால தான் அவனுக்கு அவனை அறியாதோடைய மன அழுத்தம். ஏன்னா தேவன் உண்டு என்பதை விசுவாசின்னு சொல்லி பைபிள் சொல்லுது. எபிரேயர் பதினொன்றுல ஆபிரகாமுடைய வாழ்க்கையில தொண்ணூத்தொம்பது வயதுல அவர் தாத்தா ஒரு பிள்ளைக்கு தகப்பனாகிறார். ஒரு தாத்தா தகப்பனாகிறார். இன்னைக்கு முப்பது வயசு தாண்டினாவே பயம் வந்துடுது, நாற்பது வயசு தாண்டினாவே பயம் வந்துடுது. என்ன பயம் வந்துடுது? எனக்கு பிள்ளை இருக்குமோ இருக்காதோங்கிற பயம் வந்துடுது. கல்யாணம் முடிச்சுன்னா முதல்ல அவங்களுக்கு பயப்படுகிற காரியம் இவளுக்கு குழந்தை இருக்குதா இல்லையான்னு சொல்லி பயம் வருது. பல விதமான பயங்கள். தேவ பிள்ளையை நான் சொல்லுகிற இந்த காலை வேளையில, இந்த மாலை வேளையில சொல்லுகிற, பயப்படாத, திடமனதாயிரு, கர்த்தர் உன்னோடு இருக்கிறார், விசுவாசி, தேவமகிமை காண்ப. சரிங்களா? இப்போ நான் ஜெபிக்கிற நீங்கள் எல்லாரும் என்னோடு கூட கண்களை மூடி ஆண்டவர் இந்த மன அழுத்தத்தை எனக்கு மாற்றுன்னு சொல்லுங்க, இந்த பயத்தை மாற்றுன்னு சொல்லுங்க, ஆண்டவரே தோல்வி மாற்றுன்னு சொல்லுங்க. கண்களை மூடி ஜெபிப்புமா. பரிசுத்த நல்ல பிதாவே, உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த மாலை வேளையில் நான் ஜெபிக்கிற ஆண்டவரே, விசேஷமான இந்த நாளில் யாரெல்லாம் மன அழுத்தத்தில் தூங்க முடியாமல் டிப்ரெஷனில், கலக்கத்தில், பயத்தோட, சந்தேகத்தோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட இதயத்தை மாற்றுங்க, போராட்டங்களை மாற்றுங்க, பிரச்சனைகளை மாற்றுங்க, தோல்விகளை மாற்றுங்க. அதே வேளை எக்ஸாம் எழுதுகிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலே தேவ கரம் உண்டாகட்டும். எக்ஸாம் குறித்து பயந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலே தேவனுடைய கரத்தின் வல்லமை வருவதாக என்று ஜெபிக்கிறப்பா. எல்லா வியாதிகளோடு ஹாஸ்பிட்டலில் உட்கார்ந்து டிப்ரெஷனில் உட்கார்ந்துருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளோட வாழ்க்கையை மாற்றுங்க, தலையை உயர்த்த பண்ணுங்க, ஆசீர்வதிக்கும், பெரிய பெரிய காரியங்களை செய்யும். நசனாக இயேசு சாமி மூலம் நான் ஜெபித்து பெற்றுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தேவன் உங்களோடு இருக்கிறார்.